உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே நிறைய கேள்விகள் நிறைய கேள்விகள் நிறைய எதிர்பார்ப்புகள் இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம் இந்த கிரக யுத்தத்திலேருந்து உலக நாடுகளில் இருந்து நிறைய கேள்விகள் நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் கேட்டவண்ணம் இருந்தார்கள் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம் அதுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க இப்போது சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவான் வக்ரம் வக்ரம்னா என்ன சார் மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம் அதனால் நமக்கு என்னது நடக்கும் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு என்ன சப்ஜெக்டில் நாம் ஒரு இன்வால்மெண்ட் வேணும் வக்ரம் என்றால் என்ன சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றன பூமியும் சேர்த்து பூமியும் ஒரு கோல் தான் பூமியை சுற்றுவதைப் போல் சூரியனை சுற்றுவதைப் போல எல்லா கிரகங்களும் ப்ளூட்டோ நெப் நெப்டோ எல்லாமே யாரை சுற்றி வராங்க சூரியனை சுற்றி வருகிறார்கள் எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும் வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும் சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க சூரியனை நெருங்கி போகும்போது செயல் இழந்து அவங்களால ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயலிழந்து விடுகிறார்கள் உதாரணம் சொல்லணும்னா ஒரு வெயில் காலம் வெயில் வாட்டி வதைக்குது அப்போ நம்ம எப்படி இருக்கும் வேர்த்து விறுவிறுத்து போயிடும் தாகமாக எடுக்கும் எவ்வளோ தண்ணி குடிச்சாலும் தாகம் அடங்காது அப்போ நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது சாப்பிட முடியாது பசிக்காது அதுபோல் செயலிழந்து விடும் ஒரு கிரகம் எங்கே சூரியன்கிட்ட நெருங்கி போகும்போது ஆகிடும் அதே கிரகம் சுற்றி வருகின்ற பொழுது சூரியனை விட்டு விலகி போகுது ரொம்ப டிஸ்டன்ஸை ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை விட்டு சூரியனை விட்டு வெளியே தள்ளி போகும்போது இருள் சூழ்கிறது திடீர்னு பொழுதுல ரொம்ப இருட்டிட்டு இருந்தால் அப்படியே இருக்கும் வெளிச்சம் தேவைன்னா லைட்டு போட்டுப்போம் அதே போல் ஒரு கிரகம் சூரியனை நெருங்கி போகும்போது அஸ்தங்கமாகவும் குறிப்பிட்ட டிகிரியை விலகி போகின்ற பொழுது வக்ரகதியும் அடைகிறார்கள் இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும் எதுவுமே சொல்ல முடியாது அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும் வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும் காத்திருங்கள் நேயர்களே அப்போ யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமே ஆனால் அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்போ இந்த வக்ரம் எப்போ நடக்குது ரெண்டு விதமாக நடக்குது ஸோ ஃபுல் வீடியோவை பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இது ஒரு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரொம்ப யூஸ்ஃபுல் வீடியோஸ் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு போடுறோம் ஸோ இந்த சனி பகவான் வக்ரப் பஞ்சாங்கத்தின் பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி ஜூன் மாதம் பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாதம் தமிழுக்கு ஆணி மாதம் அஞ்சாம் தேதி சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நான்காம் தேதி வரை ஸோ ஜூன் பத்தொம்போதுலேருந்து நவம்பர் நாலு வரலும் ஐந்து மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் திருக்கணிதம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நாள் வித்தியாசம் அவ்வளோதான் ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை ஆ மொத்தம் இந்த ஜூன் மாதம் பத்தொம்போது இருபது தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபது தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் சரி இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு தொழில் சிறப்பாக நடக்கல வருமானம் நின்று போச்சு வருமானம் ஏற்படவே இல்லை அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாயிடுச்சு இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும் ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம் பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம் அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம் ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம் ஜாபு நல்லா இருந்திருக்கலாம் ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம் ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அப்படி ரொம்ப நெருங்கி பழக்கி இருந்திருப்பாங்க அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும் அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும் இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும் திடீர்னு விலகிடுச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும் ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள் அதே போல் திருமணம் வருமானம் பணம் வந்து எங்கேயா போய்ட்டு லாக் ஆகிடுறது போச்சுனாக்கா வேலையில் கஷ்டம் திடீர் மாற்றங்கள் இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் அப்போ ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப் போகுது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள் மிதுனராசி நேயர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் மிதுனராசிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம எல்லாருமே இருக்கோம் ஒன்பதில் சனி பகவான் இருக்கிற பாக்யஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் இந்த சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றதை நம்ம இரண்டு விதமாக பார்க்கணும் யாருக்கெல்லாம் ஜாதகம் ரொம்ப வலுவாக இருக்கோ அல்லது ஒரு நல்ல ஜ பாதிக்கப்படாத கிரகங்கள் சுபத்துவமான ஜாதகமாக இருக்கின்றதோ அவங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி நடக்கலாம் சப்போர்ட்டான பிளானட்ஸ் வந்து அங்கே அந்த குழு அமைப்புகள் இருக்கலாம் எப்படி அந்த சூரிய குடும்பம்னு சொல்கிறோமோ அதை போல் அந்த பாவ குடும்பங்கள் சுபத்துவம் பெற்ற அந்த கிரகங்கள்லாம் ஒரு குடும்பமாக ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருக்கலாம் அவங்களுக்கெல்லாம் அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவானால் குறிப்பிட்ட சில மிதன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சுருக்கும் அரசியல்வாதிகளாக இருந்திருப்பார்களே ஆனால் அவங்களாம் இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கலாம் வின் பண்ணியிருக்கலாம் அப்படி இல்லைனா கிடைக்காதவங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கும் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு எல்லாமே கூட நல்ல பல நன்மைகள் நடந்திருக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும் சினிமா துறையில் வெற்றி பெறுவதற்கான நல்ல ஒரு முகாந்திரம் இருந்திருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் வருமானமே வராத வருமானமே வராத ஒரு சூழ்நிலை இருக்குமே ஆனால் அவங்க எல்லாருக்குமே கூட இப்போ வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கும் இந்த மாதிரி கடந்த ஒரு ஆறு மாதமாக மிதனராசி அன்பர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது சதவிகித மிதனராசி அன்பர்களுக்கு இந்த ஒன்பதில் இருந்த சனி பகவான் நல்ல முறையில் நல்ல ரியாக்ஷனை காமிச்சிருப்பார் இதை நான் எதை அடிப்படையாக கொண்டு சொல்கிறேன்னா ரெண்டு உதாரணங்கள் ஒன்று சினிமா துறையை சார்ந்தவர்கள் அந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள் நம்ம கிட்ட வராங்க வாராகி இடத்துல வருகிறார்கள் நம்ம கிட்டனா வாராகி இடத்துல வராங்க நம்மளை நம்பி ஒன்று வரல அன்னை வாராகியை நம்பி வராங்க அம்பாளுடைய உத்தரவு நல்ல இருக்குது அவங்களுக்கு ஒரு நல்ல சீக்கிரமே ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறோம் அதுக்குரிய ஒரு யாக வேள்விகள் பரிகாரங்கள் நம்ம சொல்லி அனுப்புகிறோம் குறிப்பிட்ட ஆலயத்தில் அவங்க நல்லபடியாக அதே போலவே அவங்களுக்கு நடக்குது அதே போல் மற்றொரு உதாரணம் அப்படின்னு எடுத்துட்டிங்கனாக்கா ஒரு மிகப்பெரிய குடும்பம் அந்த குடும்பத்தில் ஒரு கடுமையான ஒரு கால சூழ்நிலை கடுமையான ஒரு கால சூழ்நிலை வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள் அப்போ அந்த சூழ்நிலையோடு நம்ம கிட்டே வராங்க அங்கே போய் நேரடியாக சென்று அங்கே ஒரு செய்வினை கோளாறுகள் இந்த தீவினைக் தீவினை கோளாறுகளே அங்கே நம்ம சரி பண்ணி வச்சு அம்பாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்லது நடக்குது அப்போ ஏறக்குரிய ராசி அன்பர்களே ஒரு தேர்ட்டி பர்சண்ட்டு மிதுனராசி அன்பர்களுக்கு சிறப்பான முறையில் இந்த ஒன்பதில் சனி பகவான் இருந்திருக்கும் இப்போ மீதம் இருக்கக்கூடிய எழுபது சதவிகித மிதன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பக்ர காலம் தான் சிறப்பு அப்போ கவலை வேண்டாம் மிதன ராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது தெரியும் நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க சி ஒரு ஃபேமிலி செக்டரா இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம் மனைவி விரங்கியா வெளியில போயிருக்கலாம் இல்லை குடும்பம் கணவன் விரங்கியா வெளியில போயிருக்கலாம் அவசியமாக இருக்கலாம் இல்லைட்டா வீட்டுக்கு தெரிஞ்சே கூட வீட்டுக்கு தெரிஞ்சே கூட நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம் அல்லது பிள்ளைகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் பிள்ளைங்க வந்து சொல்கிற பிச்சை கேட்காம இருக்கிறது நிறைய நம்ம வெளிநாடு இப்போ வெளிநாடுகள்னு இப்போ உள்ளே இங்கே நம்ம இந்தியாவிலேயே பார்க்கலாம் பிள்ளைகள் வந்து சொல்கிற பட்ச கேட்காம இருக்கிறது குடும்பத்துக்கு எதிரான கௌரவத்துக்கு எதிரான சில விஷயங்கள் நடந்து கொள்வது காதல் விஷயங்களில் அப்போ அந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் இல்லைன்னா பிள்ளைகளில் இருக்கக்கூடிய ஆர்டிசம் ப்ராப்ளம்ஸ் வளர்ச்சி பிரச்சனைகள் அவங்க இன்னும் இந்த ப்ரீமெச்சூர்டாகவே இருக்கிறது அது குழந்தையாக இருக்கிறவர்களும் நம்ம பார்த்துக்கலாம் ஒரு வயசு ஒரு பதினாறு வயசு ஆயிரத்து சாமி இன்னும் அப்படியே இருக்காங்க இந்த க்ளிக்யூர் ஆகுமா ஆகாதா இவங்களுக்கு என்ன நம்ம பண்றது நான் என் காலத்துக்கு முன்னாடி இவங்க போயிட்டா பரவாயில்ல இந்த மாதிரியான கவலைகள் அந்த மாதிரியான கஷ்டம் குடும்பம் தான் இந்த குடும்பத்தில் அந்த வினைகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த குடும்ப கஷ்டங்களுக்கு ஏற்றதை போல அந்த கர்ம வினைகளாக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே கர்ம வினைகள் விலகும் அப்போ அப்பேற்பட்ட கடுமையான கர்ம வினைகள் கூட ஒன்பதில் சனி ஒன்பதுலே ஈஸ்வர பகவான் அமைந்திருக்கிறார் சுயாட்சி பெற்று அமைந்திருக்கிறார் ராகுவுடைய சாரத்திலே சஞ்சாரம் செய்கிறார் சனி ராகு தொடர்பு மிக பெரிய பிரச்சனை வீண் அவமானம் தலைகுனிவு ஜெயில் தண்டனைகள் சிறை தண்டனைகள் ஜாமீன் வம்பு வழக்கு அக்கம் பக்கத்தில் சண்டை இடப்பிரச்சனைகள் இடதோஷங்கள் அப்போ சொத்து தகராறுகள் மெயினாக தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக இல்லை கம்பெனி ரிலேட்டடாக ஆஃபீஸ் ரிலேட்டடாக ஒரு இடம் வச்சு ஒரு கடை நடத்திக்கிட்டு இருக்கீங்க ஒரு சின்ன கடை வச்சு நடத்திட்டுருக்கீங்க அங்கே வரக்கூடிய பிரச்சனைகள் ஓனர் ப்ராப்ளமாக இருக்கலாம் இல்லை ஒருத்தர் வந்து மிரட்டிட்டு போகலாம் இல்லை அக்கம் பக்கத்து இருக்கலாம் தொழில் போட்டிகளாக இருக்கலாம் தொழில் எதிரிகளாக இருக்கலாம் நாம் சொல்கிற எல்லா ஆன்மீகவாதிகளுக்கு சௌரியமாக இருக்குன்னு இந்த ஒன்பதில் சனி வந்ததுக்கு அப்புறம் எத்தனையோ ஆன்மீக அன்பர்கள் மடாதிபதிகள் அதிக கர்த்தாக்கள் ஆதீன கர்த்தாக்களை கூட அவங்களுக்கே கூட ஒரு சில இடர்பாடுகள் இப்போ சமீபமாக வந்து நீங்களாம் தெரிஞ்சுருக்கோம் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு குறிப்பிட்ட ஒரு ஆதீன மனத்திற்கு ஒரு தேவையில்லாத ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது சம்மந்தமே இல்லை ஒரு மிரட்டுறது பிளாக்மெயில் பண்ணி இதெல்லாம் கூட நடந்துருக்கு அப்போது ஆன்மீக மனாதிபதிகளாக இருந்தாலுமே கூட தெய்வ பக்தி இருந் நிறைந்தவர்களாக இருந்தாலுமே கூட இந்த விதி அங்கே வேலை செய்யணும் இந்த சனி பகவான் அங்கே வேலை செய்யணும்னு சொல்லும்போது ஒன்றுமே பண்ண முடியாது அப்போ எப்போ விதி எங்கள் உள்ளே வந்துதோ எப்போ விதி வேலை செய்ததோ அங்கே ஒரு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் அது நான் அதை சார்ந்தவர்களுக்கு அங்கே நெருங்கியவர்களுக்கு நாம் அதை சொல்லி சொன்னோம் அது அந்த மடாதிபதிகளுக்கு காதலை போய் சேர்ந்துதான் நமக்கு தெரியாது நம்ம அவங்களுக்கு குறை சொல்ல முடியாது இறைவனுக்கு நேரடியாக அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அவங்கள நம்பி ஒரு பெரிய குடும்பம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஆற குடும்பம் அவங்கள நம்பி பொழைச்சிக்கிட்டு இருக்கோம் நேரடியாக மறைமுகமாக அப்போ ஏற்பட்ட ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க பெரிய முதலாளியாக கூட வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு கூட சில கால தோஷங்கள் ஏற்படுகிறது அப்போ அந்த மாதிரி எப்போ சனி பகவான் உள்ளே வந்துட்டு போகிறாரோ காலன் உள்ளே வந்துட்டு போகிறாரோ அல்லது ஒரு பயம் உள்ளே வந்துட்டு போ அது சனிராகு தொடர்பு அப்போ இமீடியட்டாக அந்த சனிராகு தொடர்புக்கு ஒரு பிராயசித்தம் தேவை ஒரு தானம் தேவை ஏதேனும் ஒன்றை எடுக்கணும் அவங்க அதனால தான் அந்த காலத்தில் அடிக்கடி மொட்டை அடிச்சுப்பாங்க ஏதாவது ஒரு விஷயம் நடந்தனால் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துடுவாங்க எதேனும் ஒன்றை இழக்க வேண்டும் இழந்தா தான் அந்த கர்ம வினை விலகும் அப்போ இவங்க அந்த மடாதிபதிகள் ஆகட்டும் அதை போல ஒரு பெரிய பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க ஒரு பிரச்சனை வருதுன்னா எதை இழக்கணுங்கிறத உங்கள் ஜாதகம் பேசும் அப்போ இரண்டு உதாரணங்கள் நம்ம உங்களுக்கு சொல்கிறோம் அப்போ மிதுன ராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வேலை கிடைக்கல வேலை கிடைச்சாலும் மேட்சாக இல்லை சரி நம்முடைய முன்னாடி இருந்த ப்ரொஃபைலுக்கும் இப்போ இருக்கிற ப்ரொஃபைலுக்கும் சரியாக வராது இல்லை ஒரு நல்ல ரேங்க்கு ஒரு ப்ரொமோஷன் அல்லது சேல்ரி சி இந்த மாதிரி ஏதோ ஒன்று அன்மேட்சாக இருக்கும் அப்படின்னா சுச்சுவேஷன் மேட்ச் ஆகாது அப்படி இல்லைன்னா மேக்சிமம் அந்த பா ஒரு ஹையர் ஆஃபீஸருடைய சப்போர்ட் என்னுடைய பாஸ் என்கிட்ட பேசலை என்னுடைய மேனேஜர் எனக்கு சப்போர்ட் இல்லை பிரச்சனைகள் ஓடுது அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய மிதுன ராசி இன்னும் நிறைய நிறைய விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டே போகலாம் ஏன்னா அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு தனியாக ஒரு புக்கே போடலாம் இப்போ கேட்குறதுக்கும் உங்களுக்கு பொறுமை வேண்டும் சொல்கிறதுக்கும் எனக்கும் பொறுமை வேண்டும் ஸோ மிதுன ராசி என்பர்களே இப்போ ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைவது மிக சிறப்பு இதுதான் சொல்ல வந்தேன் அதுதான் இந்த ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு நம்ம சொல்கிறது அப்போ தான் அந்த கன்டினியூட்டி இருக்கும் ஸோ மிதுன ராசி என்பர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மையை தரப்போகுது காரணம் ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவான் எழுபது சதவிகித தீமையை எழுபது சதவிகித நன்மையாக மாற்றுகின்ற பொழுது கால நேரமும் கொஞ்சம் கை கொடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் மிதன ராசிக்கு இந்த சனி பகவானுடைய பக்ரம் நன்மையை செய்யப்போகிறது போகிறது எடுக்கக்கூடிய முயற்சிகள் திருமணங்கள் ஸ்கூல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க மடாதிபதிகள் ஆன்மீகத்தை ஈ ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அஸ்ட்ராலஜர்ஸ் சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க அரசியல் துறையை சார்ந்தவங்க சின்ன துறையில் நடிக்கக்கூடியவங்க ஸோ எல்லா சப்ஜெக்ட் மீடியா துறையில் மெயினாக நம்ம மீடியா துறையில் இருக்கோம் சேட்டலைட் சேனல்ஸ் அது நியூஸ் சேனலாக இருக்கலாம் ஸோ மீடியா துறைக்கு துறைக்கு அனைத்திற்குமே இந்த சனி பகவானுடைய வக்ரம் அது அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கின்றது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நம உங்களுடைய அக் தனிப்பட்ட தலையெழுத்து சாமி எனக்கு இது நடக்குமா நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க அதுக்கு ரெண்டு மூணு உதாரணங்களும் சொல்லியிருக்கிறீங்க பட் நான் இந்த மாதிரி ஒரு சுச் கரண்ட் சுச்சுவேஷனில் தான் இருக்கு என்னுடைய பணம் லாக் ஆகிடுச்சு பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன் அல்லது நான் வேலை போயிடுச்சு வேலை இந்த மாதிரி இருக்கேன் எனக்கு ஸோ நான் இதிலிருந்து மீண்டும் வருவேனா இந்த கடனை என்னால் அடைக்க முடியுமா இந்த சுச்சுவேஷன் மாறுமா இது போன்ற உங்களுடைய கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்